ஓ எங்கண்ணா? ஓகே, ஒன்று இல்லை இல்லை, பின்னாடி நிற்கிற மாதிரி நினைச்சேன்.
ஒன்று ரெண்டு ஒன்பது.
என்ன பார்த்து மண்டை நேரம் காலி இருக்கு. வாங்க வாங்க வாங்க.
மகாதேவன் பின்னோட்டி வாங்க.
நயன்தாரா.
மகாதேவன் பின்னோட்டி கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. மகாதேவன் வந்துடுறாரு. மகாதேவன் பின்னோட்டி கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. போட்டுங்க, தயவு செய்து சாலையில் பூட்டுங்க. இன்னும் முன்னாடி பூட்டவே இல்லையே, கொஞ்சம் ஒத்துழைப்பு தாங்க. பூட்டுங்கன்னு நேரம் ஆச்சுங்க. பின்னாடி பைக்கெல்லாம் நிப்பாட்டி விடாதீங்க யாரு. பின்னாடி முன்னாடி எல்லாம் லாக் பண்ணாலும் மாட்டை விட்டு விடுவோம்.
ம் ம் இது செம்ம ஓட்டாக இருக்கும். இப்போதான் ஓட்டு சரியான ஓட்டம் இருக்கும்.
அரைச்சிக்கிறாங்க.
சரியான ஓட்டா இருக்கும்ண்ணே.
மாடு விட்டார் பார்வையாளர்கள் கவனம்.
சத்தியமூர்த்தி அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற சிறிய மாட்டில் பதிமூன்று வண்டிகள் வரிசைய வாகனங்களுக்கு யாரும் மாடு பிடிக்காதீங்க. நான்காவதாக நெறியங்காடு, ஐந்தாவதாக பூக்கொல்லை காளிமுத்துக்கோண நினைவாக ரித்தீஸ்வரன், ஆறாவதாக குப்பத்தேவன் சங்குவாமுனி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். நடைபெறுகிற நடுமாட்டில் பதிமூன்று வண்டிகள். ஏழாவதாக சிவகங்கை மாவட்டம் நீலகண்ட பிள்ளையார் ஆசையுடன் சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். ஆட்டோ ஒதுக்கிங்க அண்ணே. பதிமூணு வண்டிகள். தற்பொழுது முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா வட்டானம் கனி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கோபுரான் வயல் சந்தோஷ். முன்னாடி போய் ஒதுக்குங்க, நீங்க முன்னாடி போயிடணும். இரண்டாவதாக சிறையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள், எஸ் பி பட்டணம் முகமது. மூன்றாவதாக வீரக்குடி முருக ஐயனார், மேலத்தனு முன்னாள் அமைச்சர் கடலாடி சத்தியமூர்த்தி அவர்களுடைய மாடு. நான்காவதாக நரியங்காடு, ஐந்தாவதாக பூக்கொள்ளை, ஆறாவதாக குப்பத்தேவன், ஏழாவதாக அணைப்பட்டி அர்த்தினி பால் பண்ணை தேனி மாவட்டம், எட்டாவதாக சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம், ஒன்பதாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் நயன் தாரா துரையரசபுரம் எஸ்பி, பத்தாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திரன் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர்.
அண்ணா வந்துக்கலாம் வந்துக்கலாம் அண்ணா, கொஞ்சம் வாங்கண்ணே கொஞ்சம் வாங்கண்ணே.
வீடியோ அட்வான்ஸ் வாங்க, வீடியோ அட்வான்ஸ் வாங்க, கார் லேச போங்க. முதலாவதாக வட்டானம் கனி பிரதர், ஓட்டி வருகின்ற சாரதி கோப்ரான் வயல் சந்தோஷ் கார்த்தி. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாங்குடி inpu kutty prabha.
நம்ம கடை தானே போகிறோம், நம்ம லாங்கில் தானே போயிட்டுருக்கோம்.
மூன்றாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார் பண்ணைபுரம் துளசிராஜ். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மூவு நீலகண்டன்.
இப்போ தான் இப்போ தான் மொதல் மாடு.
தற்பொழுது நான்காவதாக திரையாகுடி வழக்கறிஞர் வீடியோவா அட்வான்ஸ் வாயா அட்வான்ஸ் மாடு ஓட்டுற அட்வான்ஸ் வா.
அண்ணா அண்ணா கொஞ்சம் வந்துக்கலாம் அண்ணா.
மூன்றாவதாக பூக்கொள்ளை, நான்காவதாக மேலத்தனூர், ஐந்தாவதாக திரையாகுடி எஸ்பி பட்டணம், ஆறாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்த்தினி பால் பண்ணை, ஒன்பதாவதாக நெறியங்காடு. நடைபெறுகிற நடுமாட்டில் பதிமூன்று வண்டிகள். பாலம் சாரதிகள் கவனம், பாலத்தில் நிற்கிறாலும் கவனம், மாடு பிடிப்பாங்க. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா ஒட்டானம் கனி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார் குப்பத்தேவன் சங்குவா முனி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு.
போய்க்கலாம் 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 மடிச்சு இருக்கு.
நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மேலச்சனூர் முன்னாள் அமைச்சர் கடலாடி சத்தியமூர்த்தி அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக அணைப்பட்டி அர்சினி பால் பண்ணை கரையப்பட்டி துரைராசு தேவர் பட்டாங்காடு சுப அடைக்கலம் அவர்களுடைய மாடு. முதலாவதாக வட்டானம் கனி பிரதர், இரண்டாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார் அசோக் குப்பத்தேவன் சங்குவா முனி. தேனி மாவட்டம் பண்ணபுரம் துளசி நாகராஜன். மூன்றாவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். நான்காவதாக கடலாடி முன்னாள் அமைச்சர் மேலச்சனூர் சத்தியமூர்த்தி அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள். எஸ் பி பட்டணம் முகமது கார் ரேசப்பா பைக்குவா, கார் ரேசப்பா பைக்குவா, வீடியோவா வீடியோவா.
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்.
இத்தனை கேமராவெல்லாம் பார்த்தா சத்தியமா மாடு பயப்படுமியா? அளவு இல்லையா? முதலாவதாக வட்டானம், இரண்டாவதாக கிளியூர் குப்பத்தேவன், மூன்றாவதாக பூக்கொல்லை, நான்காவதாக திணையாகுடி எஸ் பி பட்டணம், ஐந்தாவதாக அணைப்பட்டி கரையப்பட்டி, ஆறாவதாக S P Pattanam S S P M Salam S R N co. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா வட்டானம் கனி பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி கோபுரான் வயல் சந்தோஷ் கார்த்தி. இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார் குப்பத்தேவன் சங்குவாமுனி. தேனி மாவட்டம் பண்ணபுரம் துளசி நாகராஜன். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு வாத்தலைக்காடு நீலகண்ட. அப்பா வண்டி ஓட்டுங்க, அப்ப பின்னோட்டாளி கையை காட்டிக்கிட்டே இருக்காப்புல தெரியுதா இல்லையா? அட்வான்ஸா வந்துகிட்டே இருங்க. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர்.
ஓரடி விடுங்க, ஓரடி ஓரடி ஓரடி.
நான்காவதாக கடலாடி முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக தற்பொழுது தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்சினி பால் பண்ணை கரையப்பட்டி துரைராசு தேவர் பட்டாங்காடு சுப அடைக்கலம்.
எடுத்துங்க, எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
போராட்டம் பதிமூன்று வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டில் பதிமூன்று வண்டிகள்.
கொஞ்சம் முன்னாடி மெதுவா.
முதலாவதாக இரண்டாவதாக கிளியூர் குப்பத்தேவன், மூன்றாவதாக பூக்கொள்ளை, தற்பொழுது நான்காவதாக பெருங்குடி ஸ்ரீ வேண்டிவந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசிப் வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரசாத். ஐந்தாவதாக நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே ஏ பி பாலா பிரதர்.
பாலம் முடிஞ்சுதான்
முதலாவதாக வட்டானம் கனி பிரதர், இரண்டாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார் குப்பத்தேவன் சங்குவாமுனி, மூன்றாவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், நான்காவதாக பெருங்குடி ஸ்ரீ வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசி வேல்வரை ஐந்து காளிதுணை ஆர் கே பிரதர். ஐந்தாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் முதலக்குடி ஐயா நீண்ட அமரர் நிலக்கிலார் சிவசாமி உடையார் நினைவாக திருமதி எம் ஆர் கே கண்ணன் இணைந்து. ஆறாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்த்தினி பால் பண்ணை கரையப்பட்டி துரைராசு தேவர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். ஏழாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு வண்டி ஓட்டியா கார் ஓட்டு கார் போ கார் போ கார் போ கார் போ. முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார் குப்பத்தேவன் சங்குவாமுனி. தேனி மாவட்டம் பண்ணையபுரம் துளசி நாகராஜன். இரண்டாவதாக வேண்டி வந்த சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசி வேலூரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர். நான்காவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். ஐந்தாவதாக பதனக்குடி பேயாடி வேட்டை பெரிய கருப்பர் துணை மதனக்குடி சிவசாமியுடைய நினைவாக திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாடு. பைக் வாங்க. பதிமூன்று வண்டிகள் நடுமாட்டில் மொத்தம் பதிமூன்று வண்டிகள். முதலாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார் பண்ணையபுரம் துளசி நாகராஜன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மோகு நீலகண்டன். இரண்டாவதாக வட்டானம் கனி பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி கோபுரானோயல் சந்தோஷ் கார்த்தி. மூன்றாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசி வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர்.
நான்காவதாக தற்பொழுது பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நீண்ட அமரர் நிலக்கலார் சிவசாமி உடையார் நினைவாக திருமலை எம் ஆர் கே கண்ணன். ஐந்தாவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோணர் நினைவாக ரித்தீஸ்வரன். ஆறாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசையுடன் சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம்.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
ஏழாவதாக S P Pattalam S P M Salam S R N co. எட்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்சினி பால் பண்ணை கரையப்பட்டி துரைராசு தேவர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். எட்டாவதாக கடலாடி முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி மேலப்பாட்டனூர். பதிமூன்று வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டில பதிமூன்று வண்டிகள். பஸ் கிடக்கு, டாடாசி நல்லா உள்ள இறக்கிக்கையா. முதலாவதாக திருச்சி மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். குப்பத்தேவன் சந்துவா முனி. தேனி மாவட்டம் பண்ணையபுரம் துளசி நாகராஜன். இரண்டாவதாக வட்டானம் கனி பிரதர். மூன்றாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசித்.
சும்மா தான்.
வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர். நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நீண்ட அமரர் நிலக்கிழார் சிவசாமி உடையார் நினைவாக திருமலை கண்ணன் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக பூக்கொள்ளை, ஆறாவதாக சிவகங்கை. முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார் குப்பத்தேவன் சந்துவா முனி. போய் திருப்பிக்கணே.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே மெதுவாண்ணே. வேணாம் வேணாம் வேணாம். இருங்க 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 இருங்க.
துளசி நாகராஜன் அவர்களுடைய ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகன் மந்தலைகாடு நீலகண்டன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா வட்டார பணி பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டான் வயல் பிரசவம் கார்த்தி. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் காளிதுணை ஆர் கே பிரதர் பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் காசி. ஓட்டி வருகின்ற சாரதி தஞ்சை மாவட்டம் வெள்ளாம்பரப்பூர் வள்ளூர் வாசா சக்திவேலு நாட்டா சந்திரது. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா ஆறு லேசா போட்டு வேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நீண்ட அமரர் நிலைக்கிறார் சிவசாமி உடையார் நினைவாக திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாடு.
இருங்க சைடில் இருங்க. அந்த மாடு வருது.
ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் தற்பொழுது ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Thiruvadanai taluka S P Pattanam S P M Kalam S R and co.
இருங்க இருங்க, எல்லாம் போட்டோம் எல்லாம் போட்டோம். ஏன் விட்டுட்டீங்க அப்புறம் மாடு?
ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவை யாரி சேவர்.
போயிடுற முன்னாடி.
ஆறாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஏழாவது சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலம்.
முத மாட்டுக்கு மூணு கிலோ மட்டன் கொடுக்கிறார் கமால் மாமா. நான் கடைக்கே போகலான்றார் இன்னைக்கு. போகட்டு லேசா. கவனம் கவனம் சாரதிகள் கவனம். முதல் கொடி எடுத்து முதலாவதாக திருச்சி மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். கிளியூர் அசோக் அவர்களுடைய மாடு. முப்பத்தேவன் சந்துவா முனி. தேனி மாவட்டம் பண்ணையபுரம் துளசி நாகராஜன். என்ன பண்ண சொல்றீங்க? பாத்துக்க, ஆடியன்ஸ் கூட வீடியோ மேல எவ்வளவு டென்ஷன் ஆகிறாரு. எத்தனை வீடியோ வருதுன்னு கேட்கிறாரு ஆடியன்ஸ். இரண்டாவதாக வட்டானம், மூன்றாவதாக பெருங்குடி வேல்வரை. கார்வோ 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 அல்ல வரையா போச்சியா. போட்டு போட்டு போ. ஓட்டிக்கிட்டார் ஓட்டிக்கிட்டார். வீடியோ வந்துருங்க, அட்வான்ஸா வாங்க முன்னாடி. ஓட்டு ஓட்டு ஓட்டு. முதலாவதாக திருச்சி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார் குப்பத்தேவன் சந்துவா முனி. இரண்டாவதாக வட்டானம் கனி பிரதர். மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர். பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசிர். நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை மதனக்குடி ஐயா நீண்ட அமரர் நிலக்கிழார் சிவசாமி உடையார் நினைவாக திருமலை எம் ஆர் கே கண்ணன்.
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்.
ஐந்தாவதாக S P Pattanam S P M Salam S R N co. ஆறாவதாக பூக்கொள்ளை. ஏழாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மேலச்சன் மேலச்சனூர் முன்னாள் அமைச்சர். கார்போட்டு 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 கார்போ கார்போ. நான் தமிழ்ல தான் சொல்றேன், நீங்க தான் மாட்டுக்கார வீடியோ இல்லைன்னு ஆர்வப்படுறீங்க. அதனால முதல் கொடி எடுத்து முதலாவதாக திருச்சி கிளியூர் மச்சான் வணக்கம். கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். குப்பத்தேவன் சந்துவா முனி. தேனி மாவட்டம் பொன்னையபுரம் துளசி நாகராஜன். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகனை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர்.
ஓராட்டி விடு முன்னாடி போய்க்கலாம்.
பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசிர். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார். மூன்றாவதாக வட்டானம் கனி பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி கோபுரான் வயல் சந்தோஷ்.
ஓராட்டி விடுங்க, ஓராட்டி விடுங்க.
தற்பொழுது நான்காவதாக S P Pattanam S P M Salam S R N co. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவையில் அருளிங்கம் மாரிச்செல்வன். ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை மதனக்குடி ஐயா நீண்ட அமரர் நிலைக்கிறார் சிவசாமி உடையார் நினைவாக திருமலை எம் ஆர் கே கண்ணன். மாடு கவனம் கட்டருக்கு அரளிங்கன்னு கட்டருக்கு கவனம்.
மாட்டுக்கு மாடு வருஷம் ஓட்டிங்க எல்லாரும் ஈஸியா இருக்காங்க, யாரும் மறைச்சிக்க முடியாது. வீடியோ அட்வான்ஸ் வா, வீடியோ அட்வான்ஸ் வா, குப்பத்தேவ மாடு கூட வருது. வீடியோ அட்வான்ஸ் வா. முதலாவதாக திருச்சி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார் குப்பத்தேவன் சங்குவா முனி. இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர். மூன்றாவதாக வட்டாரம் கனி பிரதர். நான்காவதாக S P Pattanam S P M Salam S R N co. ஐந்தாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நீண்ட அமரர் நிலக்கிழார் சிவசாமி உடையார் நினைவாக
வர சொல்லுங்கண்ணே. இந்த வெள்ளை சட்டை வர சொல்லுங்கண்ணே.
திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாள். முதலாவதாக கிளியூர் குப்பத்தேவர், இரண்டாவதாக வேல்வரை பெருங்குடி, மூன்றாவதாக வட்டாரம், நான்காவதாக எஸ் பி பட்டணம். திருச்சி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? சேதுபதி மன்னனின் கோட்டையா, ராஜராஜ சோழனின் கோட்டையா? மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்ட விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட குப்பத்தேவன் சங்குவா முனி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். தேனி மாவட்டம் பண்ணையபுரம் துளசி நாகராஜன். இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசி வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வட்டானம் கனி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. நான்காவதாக S P Pattanam S P M Salam S R N co அவர்களுடைய மாடு.
நிப்பாட்ட சைடில் நிப்பாட்டி விடுங்க, பின்னாடி போட்டுருவோம்.
ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம்.
நீங்கள் நிப்பாட்ட முடியாது, நிப்பாட்ட முடியாது.
அண்ணே வண்டி கிடக்கு, மீன் வண்டி கிடக்கு, மாட்டை உள்ள வருஷம் கட்டுங்கண்ணே, தள்ளுங்க மாட்டை உள்ள வண்டிங்க.
காய்ச்சி குடிச்சானா பையன்? யார் காய்ச்சி குடிச்சானா? போங்க போங்க, மெதுவா மெதுவா, இருங்க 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 இருங்க, மெதுவா, ஸ்லோ. இப்போ ஸ்லோவாக போய்க்கும்.
இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார்
இதை போட்டு அமுக்க வேணாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம்.
காளிதுணை ஆர் கே பிரதர் தோட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பெரம்பூர் சக்திவேலு நாட்டார் கட்டப்பா சத்துரு.
ஆமாம், அமைச்சர் மாடு தானே?
ஏ இந்த மாடு
முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். குப்பத்தேவன் சங்குவாமுனி, தேனி மாவட்டம் பண்ணையபுரம் துளசி நாகராஜன். அஞ்சு பரிசு இருக்கு. வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வட்டாரம் கனி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. நான்காவதாக S P Pattanam S P M Salam S R N கோ அவர்களுடைய மாடு.
ஆறு அஞ்சு சும்மா வாங்கி முன்னாடியே போ.
அஞ்சு பரிசு. முதல் கொடியெடுத்து முதலாவதாக திருச்சி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். விட்டு காரை எடுங்க அண்ணே. ஒரு ட்ரோன் போட்டாலும் இருபதாயிரம் வேணும் ஷோரூமுக்கு. எடுங்க சுட்ட ரோடு கார் குடிக்க வேண்டாம். நம்ம மாடு வந்து பாலம் வந்துட்டே இருங்க. அட்வான்ஸ் வாங்க. முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். முதலாவதாக கிளியூர் குப்பத்தேவன் பண்ணையபுரம், இரண்டாவதாக வேல்வரை பெருங்குடி, மூன்றாவதாக வட்டாரம், நான்காவதாக எஸ்பி பட்டணம். தற்பொழுது நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். பூக்கொள்ளையா மஞ்சக்கரை முத்துராசி தேவர் நயன்தாராவா?
போய்க்கலாண்ணா போய்க்கலாம் போய்க்கலாண்ணா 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 போய்க்கலாண்ணா.
பின்னாடி அஞ்சு ஆறு அனல் பறக்குது. மாடு அடிக்கக்கூடாது.
ஏய் எங்கேயா நிற்கிற?
பாலம் வருது மட்டும் ஓட்டிக்கிறீங்க எல்லாரும். முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். குப்பத்தேவன் சங்குவா முனி பண்ணையபுரம் துளசி நாகராஜன். இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்பனாச்சியார் அப்துல் பாசித். வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர். மூன்றாவதாக S P Pattanam S P M Salam S R N co. நான்காவதாக வட்டாரம். ஐந்தாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் நயன் தாரா துரையரசபுரம் எஸ்பி. முதல் கொடியெடுத்து முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். குப்பத்தேவன் சங்குவா முனி, தேனி மாவட்டம் பண்ணையபுரம் துளசி நாகராஜன்.
மெதுவா மெதுவா மெதுவா
இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்பனாசியா வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர் அப்துல் பாசி. மூன்றாவதாக S P Pattanam S P M Salam S R N co. நான்காவது கரை.
மெதுவா போய்க்கலாம் போய்க்கலாம்.
அஞ்சு பரிசு இருக்கு. கிளியூரா பெருங்குடியா? சக்திவேலு நாட்டாரா எட்டிச்சேரி மோகுவா? மாடு மாடு வரசு ஓட்டாங்க, வரசு ஓட்டாங்க, இப்படி பண்ணக்கூடாது.
அச்சோ அச்சோ
மாட்டுக்கு மாடு விரட்டு மட்டும்தான் இருக்கணும். அடைச்சிங்கன்னா பரிசு அறிவிக்கவே மாட்டேன். மாடு ஏறி வந்து விழுந்தது, அவன் அடைச்சு தள்ளுனானா தெரிஞ்ச மாதிரி பேசணும், இல்லைன்னா வந்துடலாம். மாட்டை மேலே ஏற்றி விட்டா அது போய் விழுகுது, அதுக்கு போய் அடைச்சா சொல்ல முடியுமா? அங்காரு போகிற அடிக்கிறாரு, என்ன பண்ணுவ? அங்காரு இப்படின்னு ஒண்ணுவ. மாட்டுக்கு மாடு வரச்சு போட்டுங்க, நான் பரிசா அறிவிக்க மாட்டேன் ரெண்டு பேருக்கு இல்லைன்னா. அவர்கிட்ட சொல்லுங்க. ஆட்டோ ரோட்ல ஏற்றி விடுறாப்புல அது போய் விழுகுது. முதலாவதாக கிளியூர் குப்பத்தேவன். அவனுக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? கமிட்டில சொல்லிக்கவா. முதலாவதாக கிளியூர் குப்பத்தேவன், இரண்டாவதாக பெருங்குடி வேல்வரை, மூன்றாவதாக எஸ்பி பட்டணம், நான்காவதாக வட்டாரம். தற்போது மூன்றாவதாக வட்டாரம், நான்காவதாக எஸ்பி பட்டணம். முதலாவதாக கிளியூர். அந்த பசையை அப்படி நிப்பாட்டி வச்சிருக்கீங்க காலேஜ் பஸ்ஸா? முதலாவதாக கிளியூர் அரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார் குப்பத்தேவன் சங்குமாமுனி. இரண்டாவதாக பெருங்குடி வேண்டியம்மன் சின்னப்ப நாச்சியார் வேல்வரை ஐந்து நோம்பு காளி. ஆ ஓரம் கட்டுங்க.
அப்படியே அப்படியே இருங்க, இருங்க, இருங்க. மாடு பிடிச்சா பிடிச்சிடா பிடிச்சிடா விடுங்க விடுங்க.